moondrumudichuserial நேயர்களுக்கு வணக்கம். இப்போது நந்தினி இருந்துட்டு, சூர்யா சார் இந்த ஒரு தடவை என்னை வந்து மன்னிச்சிருங்க, உங்களை குடிக்க விடாமல் செய்கிறதுக்காக தான் நான் வந்து குடிச்சிட்டு இவ்வளோ பெரிய ரணகலத்தையே பண்ணியிருக்கேன் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தெரியுது. இனிமேல் நான் வந்துட்டு சத்தியமாக அந்த பாட்டிலை வந்து தொட மாட்டேன். இது அந்த கருப்பசாமி மேலே சத்தியம், ஆனால் நீங்களும் தொடக்கூடாது அப்படின்னு இப்போது நம்ம நந்தினி இருந்துட்டு சூர்யா கிட்ட அந்த கருப்பசாமி முன்னாடி சத்தியம் வாங்கிடுறாங்க. இனி என்ன சுவாரஸ்யமான விஷயம் நடக்க போகுதுன்னு தெரிஞ்ச முடியும். இப்போ சேனலுக்கு முதல் முறை வரீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பக்கம் நம்ம நந்தினி குடிச்சிட்டு இவ்வளோ பெரிய கலாட்டாவை உண்டு பண்ணுவாங்க அப்படின்னு வீட்டில் இருக்கவங்க யாருமே யோசிச்சு பார்த்துருக்க மாட்டாங்க இல்லையா? அந்த ஒரு டைமில் தான் நம்ம நந்தினி இருந்துட்டு சூர்யாவை திருத்தணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக குடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் என்ன சுந்தரவள்ளி அம்மா எங்கே போயிட்டு இப்போ என்ன ஓடி ஒளிஞ்சுக்கிட்டியா, இந்த நந்தினியை பார்த்தா அப்படியே படியை நடுங்கன்றபடி நீ வந்துட்டு போயிட்டு ஒளிஞ்சுக்கிட்டியா அப்படி இப்படின்னு வந்து பேசுவாங்க இல்லையா? மறுபக்கம் மாதவி இருந்துட்டு என்ன நந்தினி இப்போ அம்மாவையே வந்துட்டு மரியாதை இல்லாமல் பேசுகிற, ஓ சுரட்டமுள்ளி சுந்தரவள்ளி நீதானா அப்படின்னு இப்போது மாதவியோட முடியை பிடிச்சிட்டு நம்ம நந்தினி இருந்துட்டு ரொம்பவே காமெடி வந்து பண்ணிட்டு இருப்பாங்க. அக்கா பாத்தியக்கா இவ கிட்ட ஏதோ பேட் ஸ்மெல் வருது, ஒரு வேளை இவளும் குடிச்சிருப்பாளா, ஏ எப்படி கரெக்டாக கண்டுபிடிச்சிட்ட அப்படின்னு இப்போ நம்ம நந்தினி இருந்துட்டு சொல்ல, மறுபக்கம் ஐயையோ இவ நார்மலாக வந்துட்டு எப்பவும் போல இருப்பா, ஆனால் இப்போ குடிச்சிருக்காளா, சூர்யா போல இவ்வளோ ஒரு காட்டு காட்டு போகிறா எல்லாரையும் அப்படின்னு இப்போ அசோகன் நினைக்க, மறுபக்கம் நம்ம சூர்யா இருந்துட்டு இனி நந்தினி வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணுவோம், ஆல்ரெடி நாமளே கொஞ்சம் போதையில் இருக்கோம், இதில் இவ வேற ஃபுல்லாக குடிச்சிட்டு இப்படி போதையில் இருக்காளே, என்ன தான் பண்ணுறது எப்படி தான் சமாளிக்கிறது அப்படின்னு இப்போ சூர்யா இருந்துட்டு நந்தினி பிரச்சனைலாம் வேண்டாமா வந்துருமா, தாய் குலத்துக்கு தெரிஞ்சால் இதையே மிகப்பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணுருவாங்க, அதுக்கப்புறமா உன்னை இந்த வீட்டை விட்டு வெளியே துரத்துருவாங்க. என்ன இந்த வீட்டை விட்டு வெளியே துரத்துருவாங்களா? சூர்யா சார் நீங்கள் என்னுடைய கழுத்தில் தொட்டு தாலி கட்டியிருக்கீங்க, அப்படி இருக்கும்போது இந்த வீட்டில் எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது, ரைட்ஸும் இருக்குது, நான் உங்களை திருத்த தான் இந்த மாதிரி செஞ்சுருக்கேன் தவிர மற்றபடி வேணும்னே நான் வந்து செஞ்சதில்லை, அப்படி இருக்கும்போது என்னால் யாரும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு இப்போது நம்ம நந்தினி இருந்துட்டு ரொம்பவே சவால் விட்டு இருப்பாங்க இல்லையா? அப்போதான் நந்தினி வேணாமா சரி வாயை முடிக்கிட்டு இப்போ வாமா அப்படின்ட்டு இப்போ நம்ம சூர்யா இருந்துட்டு நந்தினியை ஹலேக்க தூக்கிட்டு வருவாங்க இல்லையா? அப்போது ஏ அசோகன் அண்ணே உன்னை விட மாட்டேன், எனக்கு கம்பெனி கொடுவா, இப்போ நம்ம ரெண்டு பேரும் சரக்கு அடிக்கலாம் அப்படின்னு இப்போ அவனுடைய சட்டையை வந்து பிடிச்சிட்டு இருப்பாங்க இல்லையா? மறுபக்கம் நந்தினி சட்டை விடு நந்தினி, என்ன நந்தினி இவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணுற அப்படின்னு சூர்யா கேட்கையில, மறுபக்கம் எப்படியோ ஒரு வழியாக நம்ம சூர்யா இருந்துட்டு நந்தினியை கண்ட்ரோல் பண்ணி இப்போ ரூமில் போயிட்டு படுக்க வச்சிருவாங்க இல்லையா? அப்போது நந்தினி இருந்துட்டு சூர்யா சார் எங்கே போகிறீங்க என்னை விட்டுட்டு, அதாவது என்னை மட்டும் பெட்டில் தனியாக படுக்க போட்டு நீங்கள் மட்டும் எங்கே யார் கூட போய் படுக்கலான்னு வந்து இருக்கீங்க அப்படின்னு இப்போ நம்ம நந்தினி இருந்துட்டு வெளிப்படையே கேட்குறாங்க இல்லையா? ஐயோ ஆத்தாடி நீ பகே கில்லாடி தாம்மா நந்தினி, நீ வாய் இல்லா பூச்சின்னு வந்து நினச்சேன், ஆனால் இப்படி வாயாடி பொண்ணுன்னு வந்துட்டு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு இப்போ நம்ம சூர்யாவே ஒரு பக்கம் வந்து அசந்து போயிடுறாங்க இல்லையா? மறுநாள் விடிஞ்சதுமே அதாவது நந்தினி பார்த்ததுமே நம்ம சூர்யா இருந்துட்டு மிரண்டு போயிருப்பாங்க இல்லையா? அப்போ சூர்யா சார் என்னாச்சு, ஏன் இப்படி மிரண்டு போயிருக்கிறீங்க, நைட் ஏதாச்சும் பேய் கனவுல வந்து தெரிஞ்சிச்சா அப்படின்னு வந்து கேட்கும்போது, பேய் கனவுல தெரிஞ்சா, நீ நேற்று ருத்ர தாண்டவம் ஆனியே அதெல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்கா சார்? இனி உங்கள் மேலே சத்தியமாக நான் வந்துட்டு அந்த சரக்கை வந்து தொட மாட்டேன், அதை குடிச்சிட்டு தான் இவ்வளோ பெரிய கலாட்டா பண்ணனா அப்படின்னு இப்போ நம்ம நந்தினியே ஒரு பக்கம் தன்னுடைய ஸ்டோரியெல்லாம் கேட்டு ஷாக் ஆகி போய் நிற்கிறாங்க.